அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியில் கிரகநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரேகஸ்தானத்தில் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் புத்தி சாதுரியம், அறிவுத்திறன் அதிகரிக்கும். எதை செய்வது எதை விடுவது என்ற மனத்தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத பண வரவு உங்களுக்கு தாமதப்படலாம். திடீர் சோர்வு உண்டாகலாம். அடுத்தவர் உங்களிடம் செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உத்தியோகர்கள் வேலை தொடர்பாக பிரச்சனைகளுக்கு தடுமாற்றம் உண்டாகலாம். நிதானமாக யோசித்து செய்வது நல்லது. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை அடியோடு மாறும். பெண்களுக்கு மன தடுமாற்றம் நீங்கும். கலைத்துறையில் முயற்சிகள் சாதகமான பலன்களை உங்களுக்கு தரலாம். அரசியலில் உள்ளவர்களுக்கு மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய கவலை, முக்கிய முடிவுகளை எடுக்க நினைப்பீங்க. அடுத்தவர் யோசனையை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முயற்சி சாதகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. அரசியலில் உள்ளவர்களுக்கு மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு எதிர்காலம் கல்வி பற்றிய முக்கிய முடிவுகள் எடுக்க நினைப்பீங்க. அடுத்தவர் யோசனையை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் இருப்பது நல்லது. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குழந்தைகளுடன் வெளியே சென்று மகிழ்ச்சியான ஒரு பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் சுப காரியங்களுக்கு உங்களுடைய வீடே விழா காலம் போடும். திடீரென ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். இசை ஆர்வத்தில் சங்கீத மேடைக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படலாம். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் புதிய இடத்திற்கு பணி மாற்றங்கள் ஏற்படலாம். சிலருக்கு பிரிவும் பகையும் ஏற்படலாம். வாடிக்கையாளர்கள் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அதிகாரிகள் நட்பால் உங்களுடைய ஆதாயம் பெருகும். பிறர் மேல் இரக்கம் ஏற்படாத தான தர்மங்கள் செய்யக்கூடியதாக இருக்கு. அரசாங்கத்தில் அனுகூலம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நிதானமாக பேசி செய்யும் காரியங்கள் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும்.
பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. எதிலும் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கலைத்துறையில வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். எதிர்பாராத இடத்திற்கு செலவு செய்வீங்க. தொழிலில் இருந்த தொய்வு நிலை நீங்கி முன்னேற்றம் அடையும். எதிர்பாராத ஒப்பந்தங்கள் தாமதமானாலும் வந்து சேரும். உங்களுடைய செயல்திறன் வெளிப்படும். தொழில் வியாபார முன்னேற்ற பாதையில சென்றாலும் மன திருப்தி அளிக்காத நிலை உருவாகலாம். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் முழு கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கு. பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படலாம். இதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக தனவரவு உங்களுக்கு இருக்கு. பணவரவு மூலம் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படும். புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. தெய்வ சிந்தனை, தர்ம சிந்தனைகள் ஏற்படலாம். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பிரபலமானவர்களின் ஆறுதல், அன்பு உங்களுக்கு கிடைக்கும். பயணத்தின் போது ஆதாயம் ஏற்படும். அரசு வழியில எதிர்பார்க்கும் சாகசங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு தாமதமின்றி கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. தந்தை வர்க்கத்தில் நன்மை ஏற்படலாம். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாய்க்கால் வருமானம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அனைத்தும் நிறைவேறும். விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, புத்திர பாக்கியம் ஏற்படலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். சிலருக்கு பணமுடை ஏற்பதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படலாம். சிலர் பகையில பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். பணிபுரியும் பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். சிலர் பல வகையில பிறரால் குற்றம் சாட்டப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாகவும், அரசியல்வாதிகளுக்கு மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. தொழில் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி திக்க நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு அரசியல் துறையில் உங்களது வார்த்தையின் மதிப்பை அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களது ஆலோசனைப்படி உடன் இருப்பவர்கள் கேட்டு செயல்படுவது மனதுக்கு இதமளிக்கும். திடீர் செலவுகள் ஏற்படலாம். உங்களது திறமை வெளிப்படும். பாராட்டு கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் நன்மையை ஏற்படலாம். அவர்களின் பொறுப்புகள் கொடுப்பதில் உங்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. உறவினர்களுடன் பழகுவதில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக இருக்கு. சூரியன் பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. முதலாளிகளின் அன்பை பெறுவது கடினம். ஆகவே அர்ப்பணிப்பு உணர்வோடு வேலை பார்க்க வேண்டும். அலட்சியமாக இருந்தால் சிலர் வேலை இழக்க வேண்டிய அபாயம் ஏற்படலாம். சந்திரனின் நகர்வுகளால் சில நன்மைகள் நடந்தாலும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்வது கடினம். ஆகவே கோபத்தை தூக்கி எறிந்துவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது. செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. தகப்பனார் வகையில உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். நீங்கள் எதிர்பாராத உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே நண்பர்கள் மூலம் நிறைவேறும். தொழிலுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். புதன் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வியாபாரத்தை பெருக்குவதற்கான புத்திசாலித்தனமாக நல்ல ஒரு முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. இதன் மூலமாக நிலையான வருமானம் பெருகக்கூடியதாகவும் குரு 9வது இடத்துல இருக்காரு. நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் நிறைவேறும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்காரு. சுப நிகழ்ச்சிகள்ல சிக்கல்கள் உண்டாகலாம். விரைவு தொழில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பிள்ளைகள் தனிச்சையாக செயல்படுவாங்க. சனி 6ஆம் இடத்துல இருக்காரு. குடும்ப செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை உண்டாகும். திட்டமிட்டு செலவு செய்யவில்லை என்றால் பண தட்டுப்பாடு உங்களுக்கு பாடாய்படுத்தும். ராகு 7ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ராகு 7ஆம் இடத்துல இருக்காரு. இதனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கேது 1ஆம் இடத்துல இருக்காரு. மனைவியோடு மல்லு கட்டி சிக்கலை நீங்க பெரிதாக்காதீங்க. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். காரிய வெற்றிகளை மனதில் கொண்டு அயராது உழைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் புதில் தொடர்புகளால் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப நிலையை பொறுத்தவரை அனைவரையும் அனுசரித்து சென்று சிக்கல்களை நீங்க சமாளிக்கலாம். தொழில்துறையில் மற்றும் வியாபாரிகள் பல தடைகளும் தாமதங்களும் சந்தித்தாலும் எதிர்பாராத ஒரு லாபத்தை பெருக்குவாங்க. உத்தியோகர்கள் பொறுமையாக இருப்பதனால் பலன்களை அடைவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதனைகள் புரியக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடல்நல பொறுத்தவரை ஜலதோஷம் மற்றும் வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. கோவில் குளங்கள் சுத்தமாக பராமரிக்க உதவி செய்வது, கோவில் வளாகத்தை சுத்தம் செய்வது ஆகியவற்றின் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.